இங்கிட்ட இங்கிட்ட நின்றுக்கிட்டு இவங்க படுத்துகிற பாடு தாங்க முடியலை. ம் போட்டு இங்கிட்டு ஏறி போகிறாங்க, அங்கிட்டு குதிக்கிறாங்க. இந்த காராச்சோவு இருந்தோன்னே இப்போ கொட்டுனோன்னே அது தின்றாங்க. ஐயையோ, ஒன்றுமே சொல்ல முடியலை என்னால். பசி தாங்கலை, என்ன பண்ணுவாங்க? அந்த பச்சையை பிடிச்சி அந்த அவனுக்குள்ள கொஞ்சம் புல் இருக்குது, அதை போய் பிடிச்சி திங்கிறாங்க. ஏ இங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கிட்டு வா, டே இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ம் அங்கே எதுக்குடா ஏற போகிற? அங்கே போய் ஒரு குரங்கு குட்டி ஏற போகுது, அவனுக்குள்ள ஒரு புல் இருக்குது, அதை போய் பிடிச்சி திங்குது. அது எப்படி திங்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அந்த ஏறி போயிட்டாங்க. ஏ ஏ அதில் ஒன்றும் இல்லை, அந்த வாளியில் ஒன்றும் இல்லைடா. அட எரும மாட்டு பயலுகளா. ஆ அந்த வாரம் இப்போ பசிக்குது போல், என்னை போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. ஏய் ஏய் பேசாமல் சண்டை போடாமல் தின்னு. அப்போ இதெல்லாம் என்ன செய்யறதுனே எனக்கு தெரியலை. நாய் இருக்கக்கூடாது, குரங்கு இருக்கக்கூடாது, மனுஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணும்? சாப்பாடு இல்லாமல் புல், அந்த பாருங்கள், அந்த புல்லை போய் பறித்து திங்குது. அதுக்கு இந்த காராச்சோவு பிடிக்கல போல். நான் காலையிலையும் அவ்வளோ ரஸ்க்கு பிஸ்கட் எல்லாம் போட்டுட்டேன். அந்த மாதிரி புல்லை பிடுங்குதா, அந்த புல்லை பிடுங்கி அந்த தின்னுட்டுருக்கு. அது ஏதோ புல் போல், அதுக்கு பிடிக்குமான்னு தெரில. இந்த காராச்சோவு உட்காந்து மெதுவாக அள்ளி ஒன்று ஒன்றா தின்னுட்டுருக்குதுங்க. நல்லா தெரியுதான்னு பாருங்கள். அந்த தெரியுதா காராச்சோவு திங்குதுங்க எடுத்து. ஆ பாருங்களேன், இங்கிட்டு ஓடுது அங்கிட்டு ஓடு, அங்கே கொஞ்சம் புல் கிடக்கு, மணல் கிடக்குறதுனால இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இப்போ எப்படி ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும் கொண்டாந்து கொட்டினா அதை சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. இதை ஒன்றும் செய்ய முடியலை, குதிக்குது ஓட்டு மேலே. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலை. இதில் என்ன பண்ணுறது? அந்த ஏரி வச்சா கதவை பாரு திறந்துக்கிட்டு அதில் போகுது. ஓ ஜன்னல் திறக்க விட மாட்டேங்குதுங்க. நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. தின்னு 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 தின்னு. என்ன பண்ணுறது? தின்னுங்க. அது திங்குதுங்களா? தின்னுக்கிட்டே இருக்குது. ஓடியாந்து எப்படியும் கால் கிலோவுக்கு மேலே கொட்டிட்டா அது எல்லாத்தையும் பொறக்கி தின்னுட்டு போகுதுங்க எடுத்து. அது எப்படி எடுக்குது பாருங்க. லைக் போட்டவங்க யார்? ஒரு ஹாய் சொல்கிறது. ஏ ஹாய்ப்பா. யார்? சிந்தா பியா, ராபின் டிஎம்ஆர் welcome. சிந்தா லாகி நாக என்னது லஹி நான் அது தெரியலை எனக்கு, அந்த மீனிங் தெரியலம்மா தமிழில். நான் அப்புறம் அடிச்சு வேணா பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. பாவம் பசி தாங்க முடியலை அதுங்கனால. காலையில் வந்து மழைனாலும் நிற்கிதுங்க. ஒரு வாரமாக மழை, அந்த மழையில் நின்று பிஸ்கட் கேட்குதுங்க. அப்புறம் நான் பிஸ்கட் கொடுத்து விடுவான்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்க. ம் இது நம்ம இப்போ தான் காக்கா வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் காக்கா வரும். அப்புறம் நாய்க்குட்டி வரும். ஏய் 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 உள்ளே இறங்குறியா நீ? டேய் அந்த வாரம் உள்ளே இறங்கி நிற்கிதா? வா நீ தின்னு. ஏறா அதுக்குள்ளே எதுக்குடா இறங்குன? கப்ப மவனே இங்கே வாரு. ஏய் ஓடிப்பா, அதுக்குள்ளே இறங்கக்கூடாது, அப்படியே வச்சு போடுவேன். ஒன்று தின்னு தின்னு தின்னு, வீணாக்காதீங்க, தின்னுங்க. அந்த எடுத்து தின்னு. பசிக்குதுன்னு கேட்குறீங்க, அப்புறம் அதில் இறங்கி இதில் இறங்கி ஐயோ படுத்தி வைக்கிறாங்க. தின்னே இங்கே பா, தின்னு எடுத்து. ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, பசி தாங்க முடியலை, என்ன பண்ணுங்க. நேற்றெல்லாம் முந்தானதெல்லாம் மழை பெய்யுது. அங்கே வந்து ராபின் டேமர் welcome. அந்த மழை அப்படியே பேஞ்சிட்ருக்கிற மழையில் வந்து நின்று சாப்பாடு கேட்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, பாவம் பசி. இதுங்களுக்கெல்லாம் சோறு வச்சா சாப்பிட தெரியுமான்னு எனக்கு தெரியல. சோறு வச்சா சாப்பிடுங்களா? ம் பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்கிறது. என்ன சொல்கிறதுன்னே தெரியலப்பா. ஆ சாப்பிடு. இந்த காக்கா வந்துருச்சு. அந்த காக்கா வந்து இப்போ சாப்பாடு கேட்கும். அந்த காக்கா பூராமே இப்போ சாப்பாடு தான். இங்கே ஒரு காக்கா உட்காந்துருக்கேன், அது பூரா இப்போ தான் வந்துட்டு போகுது. ம் எடுத்துனுங்கடா, தின்னு தின்னு எடுத்து. கடவுளோட படைப்பில் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ இது பூரா கிடக்கும். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ இதை பூரா நான் கூட்டி தள்ளணும். என்ன சொல்கிறது? இதுக்கு பூரா இனிமேல் வந்தால் தான். காக்கா தின்னா தின்னுட்டு போகுதுன்னு விட வேண்டியதான். ஓகே. இல்லைன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் குதிச்சுக்கிட்டு ஐயோ படுத்தி எடுத்துருதுங்க. அப்படியே போயிடுச்சு. அங்கே போய் உட்காந்துருக்கா. இதோ அங்கே போய் உட்காந்துருக்கு பாருங்க. மறுபடியும் வருங்க. அந்த வருது பாருங்க. வருதா? மாடிப்படி இதுக்கு இதுகளுக்கு தான் கட்டி வச்சுருக்கேன். ஆ ம் அதில் என்னத்தை பிறக்குதுன்னு தெரியல. எல்லாம் ஒன்றே மாதிரி தான். அது சின்னது பெருசு பிறக்குதுங்களான்னு தெரியல.
அந்த அங்கே ஒன்று உட்காந்து எடுத்து வச்சு தின்னுட்டுருக்கு அந்த குட்டி குரங்கு. அந்த இது மேலே அந்த தெரியுதா, அது ஒன்று உட்காந்து தின்னுட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை இதுங்களை. அந்த அது மேலே போய் அந்த மரத்துக்காக வர்றதுங்க. இந்த இது இந்த புறக்கி தின்னுட்டுருக்கு ஒன்றுனா. அந்த இது இருக்குது, இது கஷ்டமாக இருக்கு போல். இரு இரு, வா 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 அனி, இப்போ தின்னு வா, இப்போ தின்னுப்பா. ஆ தின்னு தின்னு, எடுத்து புறக்கி தின்னு. அது என்னதை பார்க்குதுன்னு தெரியலை என்னத்தையா. ஐயோ ஆண்டா, என்ன சொல்கிறதுன்னு தெரில. பசி தாங்க முடியலை போல். குரங்கு இங்கிட்டு குதிக்குது இங்கிட்டு குதிக்குது, ஒன்றுமே செய்ய முடியலை என்னால். வா சாப்பிடு. ம். என்ன பண்ணுங்க அதுங்க சாப்பாடுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி ஏய் அங்கே ஏறி நிற்கிது. அந்த ஜன்னலை போய் திறப்போமான்னு. அந்த அந்த அங்கே இருக்குதா, அதுக்கு அந்த லாஃப்ட்டு கீழே ஜன்னல் இருக்குது, அதை பார்த்துட்டு நிற்கிது. அதை என்ன பண்ணலான்னு ம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதை பழகுனோன்னாலும் எதுக்குள்ளே வேணாலும் ஏறுங்க. அதை எடுத்து திங்க முடியலை போல். பெருசு பெருசாக இருந்தால் தான் எடுத்து திங்க முடியுது போல். ஐயோ ஆண்டா, என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. என்னவா ம் என்ன என்னடா இந்த மாதிரி இது லாப்டாப்புக்கு மேலே நிற்கிது. ஒழுங்கா கூட்டினாலும் என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. அவ்வளோதான் இதுங்களோடது, இவ்வளவுதான். அதுங்களுக்கு என்ன தெரியும், சாப்பிட்டுட்டு இருக்குங்க, அவ்வளோதான். திங்க திங்கிறதுக்கு ஏதோ ஒரு பொருள் அதுங்களுக்கு, அவ்வளோதான். அது என்ன கொடுத்தாலும் சாப்பிடுதுங்க. ஏன்னா பசி தாங்கலை அதுங்களுக்கு. என்ன பண்ணும், கராச்சவுலேருந்து லொட்டுலேருந்து லொசுக்குலேருந்து என்ன வச்சாலும் அதை சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. போயிடுச்சுங்களா இருக்குதுங்களான்னு தெரில. இதை கூட்டி அங்கிட்டுனாலும் தள்ளுவோம், வராதுங்க இனிமே. வெளியில் தள்ளினாலும் யாராவது சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான், எல்லாம் போயிடுச்சுங்க. துண்டை விட்டு அவ்வளோதான். பசி. இப்போ இதே இது நமக்குந்தான் பசிக்கும் அப்படின்னா நாம் எப்படி பட்னியாக கிடப்போம்? அதே மாதிரி தான் எல்லா உயிர்களும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன முடியுதோ அந்த பிள்ளைங்கெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தா அதெல்லாம் போட்டு பழகுங்க முடிஞ்ச வரைக்கும். அதை அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் நம்ம நாம் மட்டும் வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். இந்த இப்போ நாய் திங்குதா, என்ன பண்ண முடியும்? ம் அதுக்கு பிடிக்கும் காராச்சோவு பிடிக்கும். ஒரு சில நாய்க்கு காராச்சோவு பிடிக்கும். அப்பா இப்போ இதை அப்படியே போட முடியாது. இதுங்களுக்காகவே ஃபஸ்ட்டு அங்கே ஆட்டம் போட்டு பிச்சுக்கிட்டு பசி மட்டும்தான் இந்த உலகம். வேறு வலிக்கு மிஞ்சினது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால் அப்புறம் ஒரு குட்டியை கொண்டு பாதுகாப்பாக ஒருத்தவங்க வீட்டில் ஒப்படைச்சாச்சு. இப்போ இந்த இருக்கிற அந்த நாய் இப்போ தான் கொண்டு போய் கறி சாதம் வச்சேன். இருந்தாலும் இந்த கறி சாப்பாட்டுக்காக உட்காந்துச்சு. அது காராச்சோவு பிடிக்கும். இது சும்மா இருக்க நேரத்தில் காராச்சோவு மிச்சம் வந்து போட்டால் சாப்பிடும். இப்போ அதை கூட்டி கொண்டாந்து இங்கே தள்ளுனோன்னா இது சாப்பிடுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எல்லாமே உயிர் தான். அளவுக்கு மீறி ஒரு பொருள் பிடிச்சவங்க எல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. பார்க்குறவங்க ஒரு காய் சொல்கிறது. முடிஞ்ச வரைக்கும் உயிர்களுக்கு ஏதோ ஒன்று சாப்பாடு கொடுத்து பழகுங்க. Okay, bye.